அனைவருக்கும் வணக்கம். பெரும்பாலும் நம்ம கொடியாடு குட்டி வீடியோ தான் போட்டுட்டு இருந்தோம். இந்த வாரம் வந்து பாருங்கள், சந்தைக்கு அபூர்வமாக நாட்டாடு குட்டி அதிக அளவில் வந்து இருந்துச்சுங்க. குட்டி கலரே சூப்பராக இருந்துச்சு. பியூர் வெள்ளை, கருப்பு வெள்ளை, சிவப்பு வெள்ளை, அதில் ரெண்டு ஆடு செம்பிளியாடு குட்டியும் அருமையான குட்டியாக வந்துருந்துச்சுங்க. எல்லா குட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா 2.5 மாதத்து 3 மாதத்து குட்டிங்க. எல்லாம் தலை திங்கிற குட்டிங்க, அழகாக குட்டியாக வந்திருக்கு. நாட்டாடிலே இது எல்லாமே வந்து பெருஞ்சாதி குட்டிங்க. பெருசாக உயரமாக வளர்கிற நாட்டாடு குட்டிங்க. இது எல்லாமே ரேட்டு எல்லாமே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு குட்டி 3500 4000 சொன்னாங்கங்க. வளர்ப்புக்கு சூப்பரான குட்டிங்க. இதில் கொடியாட்டு கிராஸ் குட்டியும் விற்பனைக்கு வந்துச்சுங்க. அந்த குட்டியை வந்து 5000 சொன்னாங்கங்க. 4500 ரூபாய்க்கு ஃபைனல் ஆச்சு. இப்போ ஒரு வெள்ளை குட்டியை தூக்கி காமிச்சாங்க பாருங்கள். இந்த 3 பெண்மணி அவங்க தான் ஆடு வாங்கினாங்க. பெரும்பாலும் சந்தையில் ஆண்கள் தான் அதிக அளவு இருப்பாங்கன்னு பேர். சமயபுரம் சந்தையில் பெண்கள் அதிகம் வந்து ஆட்டுக்குட்டி காய்க்கிற வாங்குறதுல இருந்து ஆர்வம் காமிக்கிறாங்க. குட்டி ஒவ்வொன்றும் கருப்பு குட்டியாக இருந்துச்சு. எல்லாமே குட்டிக்கு தகுந்தாப்புல 3500 4500 இருந்துச்சு. வாரந்தோறும் வந்து குட்டி தான் அவங்க விற்பனை பண்ணுவாங்க. குட்டி அந்த அளவுக்கு அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்குது. இவங்க 3 பேரும் விலை பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு குட்டி வாங்கிட்டு போனாங்க. இந்த குட்டியெல்லாம் பாருங்கள், அந்த இப்போ வெள்ளை குட்டி போகிறது வந்து கொடியாட்டு கிராஸ் குட்டி, அப்புறம் அழகாக நெத்தி வெள்ளை கருப்பு குட்டி, நாட்டுக்குட்டி எல்லாமே விற்பனை ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு ஆட்டுக்குட்டி வேணும்னா இங்கே வந்தீங்கன்னா கம்மியாக ரேட்டில் வாங்கிட்டு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தேவையான இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.